அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY VADAPALANI CHENNAI. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக வழங்கி கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதி சக்தி நிலை, எப்படி என்னென்னலாம் சொல்ல முடியும் அத்தனையும் ஒற்றை வார்த்தையை ஆதி மூலம் என்று அழைத்தார்கள். அணு கொள்கை உலகத்திற்கே வழங்கியது தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பால் இருக்கும் ஆதி மூலம் என்று இறைவனை அழைப்பதற்கு அன்றைக்கு இருந்த தமிழ் சித்தர்களுக்கு எவ்வளோ பெரிய மகத்தான ஞானம் இருந்திருக்க வேண்டும். அன்னைக்கு காட்டு மிராண்டிகளாக இருந்த மக்களுக்கு, வெளிநாட்டு மக்களுக்கு நாம தான் உலகத்துக்கே வந்து ஞானத்தை வழங்கினோம். இன்னைக்கு நம்மளை பார்த்து நீ கும்பிட்றதெல்லாம் சாத்தான், பேய், பிசாசு, அது இதுன்னு சொல்கிறான். வெள்ளைக்காரன் வரலன்னா தமிழனுக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆச்சு போச்சுன்றான். இங்கே இருக்கக்கூடிய சங்கர மடமோ அல்லது தமிழ் மடங்களோ அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்து மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கலை. அன்றைக்கும் சேர்க்கலை, இன்றைக்கும் சேர்க்கலை. உயர்ந்த நாணம், உயர்ந்த அருமையான தத்துவம், உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த பண்பு எல்லாம் அறிவியல் எல்லாம் நம்மகிட்ட இருந்துச்சு. என்ன பிரயோஜனம்? நமக்கு பாமர மக்களுக்கோ இல்லை படித்த மக்களுக்கோ கூட இல்லையே. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் கடவுள் அப்படின்னு அந்த காலத்துலேயே ஆயிரம் ஆண்டுகள் முன்னே ஆழ்வார்கள் பாடின பாட்டை வச்சுட்டு என்ன பண்ணுறது? யாராச்சும் அப்படி சொல்கிறாங்களா? எல்லாரும் பெரிய பெரிய ஜீயர்லேருந்து மடாதிபதிகள் வரைக்கும் வைணவத்துக்கு நான் தான் அத்தாரிட்டின்னு நாமத்துக்கு சண்டை போட்டுன்னு இருக்கவங்கலேருந்து சாதாரண மனுஷன்லேருந்து சாப்பாடாச்சா அப்படின்னு தானே கேட்குறாங்க. கடவுளை அதுக்குள்ளே தரிசனம் பண்ணியான்னு கேட்க மாட்டேங்கிறான். அப்படி கடவுளை என்னைக்காச்சும் ஒரு நாள் தரிசனம் பண்ணால் தினம் தரிசனம் பண்ணுவான். தினம் தரிசனம் பண்ணால் அவன் மட்டும் இல்லை, எல்லோரும் தரிசனம் பண்ணுவாங்க. எல்லோரும் தரிசனம் பண்ணால் ஊர் உலகத்தில் எந்த குழப்பமும் கிடையாது, பிரச்சனை கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு நான் உங்களுக்கு நேரலை பிரார்த்தனை பண்ண போகிறேன், நீங்கள் ஏன் பிரார்த்தனைக்கு வர போகிறீங்க? உலகமே நல்லா இருக்குமே. சரி, விட்ட குறை தொட்ட குறையாக எல்லாம் போச்சு, நம்மளால் முடிஞ்சது எதிர்காலத்துக்கு ஒரு வழியை சொல்லி வைப்போம் அப்படின்ட்டு தான் நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் சித்தர்கள் வழி. இப்படிப்பட்ட ஓம்காரம் என்கிற பிரணவ மந்திரத்தை சித்தர்கள் ஐம்பத்தோர் குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. பொதுவாக நம்ம வீட்டிலேருந்து பிரார்த்தனை பண்ணாலும், கோயிலேருந்து பிரார்த்தனை பண்ணாலும், அவசர சூழ்நிலைக்கு மருத்துவமனையிலேருந்து பிரார்த்தனை பண்ணாலும், பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், எங்கேருந்து நம்ம வே வேண்டுதல் செஞ்சாலும் அது எல்லாம் நம்முடைய அந்த சூழ்நிலையினுடைய தாக்கத்தால் வருவது. வழிபாடு என்பது நம்ம விருப்பப்பட்டு கோயிலுக்கு எப்போ வேணால் போவோம், வழிபாடு பண்ணுவோம், அது இது நேரங்காலம் பார்த்து செய்வோம். ஆனால் வேண்டுதல் பிரார்த்தனைன்றது உடனடியாக அவசரத்துக்கு பண்ணுறது. இந்த பிரார்த்தனை வேண்டுதல் பல காரணங்களால் பல அமை சூழ்நிலையால் அமைஞ்சு அதுக்கு நிறைவேறதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த விரதம் இருக்கணும், இந்த மந்திரத்தை சொல்லணும், இந்த ஸ்லோகம் சொல்லணும், இந்த பாட்டு பாடணும், இந்த ஊர்லேருந்து அந்த கோயிலுக்கு போகணும், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய புண்ணியம் செஞ்சால் நிறைய சீக்கிரமாக உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிறைவேறும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரி. ஆனால் இவ்வளோலாம் செஞ்ச பின்னாடியும் கஷ்டம் தெரியலேன்னு தான் சித்தருடைய நேரலை பிரார்த்தனைக்கு வரீங்க இல்லையா? நிறைய அன்னதானம் பண்ணணும், அப்போ தான் புண்ணியம் வரும், அப்போ தான் நம்ம கஷ்டம்லாம் தீரும்னு சொல்லி நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களால் முடிஞ்சது செஞ்சுருப்பீங்க. இதெல்லாம் செஞ்சு கஷ்டம் தீரலைன்னா ஒரே ஒரு காரணம் தான், நன்றி கடன் பாராட்டுதல். நன்றி கடனை தீர்க்கணும், நன்றி கடனை பாராட்டணும், நன்றியை பாராட்டணும். அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறோம். அப்படி வேண்டும் போது அல்லது வீட்டிலேருந்து வேண்டும் போது நமக்கு எல்லாம் நிறைவேறுதானா இல்லை, சிலது நிறைவேறுது, சிலது நிறைவேறலைன்னா அந்த நிறைவேறினதுக்கு காரணம் நம்முடைய பிரார்த்தனைகள் வந்து வெட்ட வெளியில் இருக்க சிதரோட இணைந்து ஆழ்ந்த நிலைக்கு போகுது. பொதுவாக நம்ம பண்ணுற பிரார்த்தனைலாம் படுக்க நிலையில் இருக்கும், அதாவது கடலில் அலைப்பாய்வது போல இருக்கும். வேவரிங் மைண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அது போல இருக்கும். அதை மாற்றி கோயில் கோபுரம் போல, அலைபேசி கோபுரம் போல, தொலைக்காட்சி நிலையத்து கோபுரம் போல உயர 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 கொண்டு போகும்போது மட்டும்தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து நம்முடைய எண்ண அலைகள்லாம் உயர உயர போகும்போது ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்வெளி செலுத்தி நன்மைகள் தருதோ அது போல் இந்த மந்திரம் நம்முடைய பிரார்த்தனைகளை வெட்டவெளியில் இருக்க சிதரோடு இணைத்து உடனடியாக நன்மைகள் தருது. அதுக்கு தான் இந்த மந்திரம் ஆதி மந்திரம் என்றும் ஆத்ம சக்கர மந்திரம் என்றும் எல்லா மந்திரங்களுக்கும் அடிப்படை மந்திரம் என்றும் வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட மந்திரத்தை பெண்கள் எல்லா நாட்களிலும் சொல்லலாம், எல்லாரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். பள்ளிக்கூடம், கல்லூரி, வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி, தூங்கி வச்ச உடனே, சாப்பிடும்போது எல்லா சூழ்நிலையிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், சொல்லணும். இப்படி சொல்ல சொல்ல தான் உங்களோட உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க சித்தருடைய சக்தி பரவி நீங்களே உயர்ந்த ஒரு சித்தநிலைக்கு வந்துடலாம். ரொம்ப எளிமையான பயிற்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இதை மட்டும் மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும். மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை எல்லா நாட்களையும் சொல்லலாம், எல்லாரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் பிரச்சனைலாம் நீங்கிடும். ஆனாலும் சித்தர்கள் நம்மகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு. நாம் என்ன பண்ணணும், மனுஷன் பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்கான். இது வேணும் அது வேணும்னு கடவுள்கிட்ட சித்தர்கிட்டையும் சிலது நிறைவேறுது, சிலது நிறைவேறல. ஆனாலும் தொடர்ந்து தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருப்பான். அதை மாற்றி வாழ்க்கையில் நம்ம பிரார்த்தனையே பண்ணக்கூடாது. வழிபாடு பண்ணலாம், தினம் எத்தனை முறை வேணாலும் வழிபாடு பண்ணலாம். பிரார்த்தனை எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாது? அது எல்லாம் தன்னால் நிறைவேறுன்ற நம்பிக்கை இருந்தால் நம்ம வந்து கேட்க மாட்டோம். நம்பிக்கை இல்லைன்னா தான் நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை. ஆ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை, இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை, மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.
ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. பொதுவாக நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேறணும்னா ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களோட பேரெல்லாம் ஞாபகம் வர வரைக்கும் எழுதுங்க. அந்த உங்களுக்கு உதவி செஞ்சவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. எங்கே எப்போ தியானம் தவம் வேண்டுதல் பிரார்த்தனை செஞ்சாலும் முதல்ல வந்து நீங்கள் உங்களுக்கு உதவி செஞ்சாலும் நல்லா இருக்கணும்னு வேண்டணும். எனக்கு யாருமே உதவி செஞ்சதில்லை, நான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும், நான் யார்கிட்டையும் கை நீட்டினதில்லை, யார்கிட்டையும் எதுவும் வாங்கினதில்லை அப்படின்னு சொல்கிறவங்களும், நான் அப்படி யார்கிட்டனா வாங்கினா உடனே thanks சொல்லிடுவேன், நன்றி சொல்லுவேன்னு சொல்கிறவங்களும், நான் என்ன நன்றி கெட்டோன்னா நான் வந்து எப்பவும் எல்லாருக்காகவும் வேண்டிகிட்டே இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்களும் ஜோராக கை தட்டிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனை நீங்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது, அந்த பக்கம் போய் அந்த வழிமுறைகளை கடைபிடிச்சி நல்லா இருங்க. ஆனால் நம்முடைய Siddhar secret YouTube channel நேரலை பிரார்த்தனையோட நோக்கம் என்னென்னா, இப்போ இன்றைக்கி ஒரு பிரச்சனைக்காக வந்த நீங்கள் திரும்ப அடுத்த பிரச்சனை வேறு பிரச்சனைன்னு வரக்கூடாது. கடவுள்கிட்ட எப்படி ஒரே வார்த்தையில் கடவுளே எனக்கு என்னென்ன தேவையோ அதாவது அந்தந்த காலத்தில் கொடுத்துரு அப்படின்னு நம்ம கேட்டு பெறுவது போல் உங்களுடைய எண்ண அலைகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு திரும்பவும் ஒரு துன்பம் ஒரு பிரச்சனை வராது. வாழ்க்கை எல்லாமே நல்லபடி நடக்கும். அதுக்கு சரணாகதி, ரெண்டாவது நம்பிக்கை, மூணாவது நன்றி கடன் தீர்க்கிறது. கடவுளை நம்புறதும் சரணாகதி ஆகுறதும் ஒன்று தான். ஆனால் நன்றி கடனை தீர்க்குதுன்னு இருக்கு பாருங்க, அதை நம்ம ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சு நமக்கு வாழ்க்கையில் யாரெல்லாம் சந்திச்சோமோ அவங்க பேரெல்லாம் ஞாபகம் வர வரையும் எழுதி எழுதி அதுக்கு பிறகு மற்றதெல்லாம் எழுதலாம். அப்போ தான் நன்றி கடன் தீர்க்கும் ஆ தீர்த்ததாக ஆகும். அதனால் நன்றி கடன் தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கர்ம வினையெல்லாம் நீங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. அப்போ உள்ள உட்கார முடியல, பொங்குது, அப்படியே வெக்க வேகமாக இருக்கு. இன்னைக்கு நல்லா காணோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அடாடாடாடா, காற்று அருமையாக அடிக்குது, உள்ள உட்கார முடியல. ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்க ஞாபகம் பண்ணுங்க. வேறு வழியே கிடையாது. கோயில் கோயிலாக சுற்றுறது, சித்தர்கிட்ட போகிறது, அன்னதானம் பண்ணுறது, அதை பண்ணுறது, இது பண்ணுறது, மந்திரம் பாடுறது, ஸ்லோகம் பண்ணுறது, இதை விட இருந்த இடத்துல இருந்து உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு நினச்சி அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்கள சந்திச்சிங்கன்னா அவங்க செய்த உதவியை மற்றவங்க முன்னாடி சொல்லி நன்றி பாராட்டணும். உதவினா பணம் கொடுக்க தான் உதவின்னு கிடையாது. அது அவசரம், அவசியத்துக்கு தேவை தான். ஆனால் மற்ற வகையில் தன் நம்மால் தூக்க முடியாத பொருளை தூக்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு வாகனத்தில் ந கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்டுருப்பாங்க. அப்புறம் ஆலோசனைகள் சொல்லியிருப்பாங்க. ஒரு வேலைக்கு எப்படி போகணும், படிப்பு என்ன படிக்கணும், உடம்பு சரியில்லை எந்த டாக்டரை பார்க்கணும், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, வீட்டு குடும்பத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கம், முன்ன பின்ன தெரியாதவங்க செஞ்ச உதவிகள் நிறைய இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி இருக்குது. அதனால் அந்த நன்றியை மக்கள்கிட்ட சொல்லி நன்றி பாராட்டினால்தான் கர்மவினை தீரும். இல்லைன்னா எத்தனை கோயில் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அந்த கர்ம வினை தீராது. அதனால் புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, நல்லா இருங்க. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நம்ம உடம்புல இருக்கார். உடம்புல எங்க இருக்காருன்னா முகத்துல இருக்கார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒரு பெண்ணை பார்த்து மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு சொல்றது, ஒரு குழந்தைய அன்பா தூக்குறதுக்கு காரணம் அந்த முகம். அந்த முகத்துல தான் தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கு பயிற்சிகள் இருக்குது. அந்த முகத்துல தான் தெய்வங்கள் வழிபடப்படுகிறார்கள். நம்ம முகத்துல கழுத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் நாணேந்திரியங்கள் வள்ளல் சொல்லியிருக்கார். நம்ம உடம்புல சொர்க்கம் எங்கே இருக்குன்னா கழுத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சொர்க்கம், கழுத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நரகம்னு சொல்லியிருக்கார். அப்படி இந்த இடத்துல நெறிக்கண் சிவன், சக்தி, வலதுகண் மகாலட்சுமி, மகா விஷ்ணு, சரஸ்வதி, பிரம்மா, முருகன், கணபதி. இந்த இடத்துல இப்படி ஒரு முக்கோணம், இப்படி ஒரு முக்கோணம் எல்லாம் இணைந்து நம்மளுக்கு முகத்தில் அறுகோணம் இருக்குது. இந்த அறுகோண சக்தியை நாம் இப்போ பயன்படுத்தி பார்க்க போகிறோம். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம். ஆஹா, அருமையாக காற்று வருது. இந்த காற்றை விட்டுட்டு வெக்கையில் போகணுமா? என்ன பண்ணுறது? போய்ட்டாகணும். ஆ உ இ ஓ ஏ எம். இப்போ இந்த முகத்தில் இந்த படத்தில் இந்த அறுகோணம் இருக்கா? இதுதான் வந்து என்னது? தெய்வீக வர்ம புள்ளிகள். எல்லாருடைய முகத்துலேயும் அந்தந்த இடங்களில் வர்ம புள்ளிகள் இருக்குது. அதை இந்த ஆ உ இ ஓ ஏ எம் மந்திரம் சொல்லி நம்ம அதில் இருக்க சக்தியை தூண்டிவிட்டு நம்ம நன்மை அடைகிறோம். அது மாதிரி இது ஆண் படம் பெண் படம் எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த முகத்தில் இந்த மாதிரி பயிற்சி பண்ணால் இந்த நன்மைகள் ஏற்படுன்றதுக்காக படத்தை கொடுத்துருக்கோம். இதில் ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம். இறை அருள் எல்லாருக்கும் ஒன்று தான். அதனால் இப்போ நம்ம ஒரு முகவொலி பயிற்சி ஆறா பவர் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு ஒரு பயிற்சி பண்ணுறோம். முக ஒலி பயிற்சி ஆறா பவர் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு இந்த பயிற்சியை யாரும் எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரம் செய்யலாம், முந்நூற்றி அறுபது நாள் செய்யலாம். சொல்லணும். பெண்கள் இந்த மந்திரத்தையும் இந்த பயிற்சியும் எல்லா நாட்களையும் சொல்லலாம். ரெண்டு கட்டை இங்கே வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் முகவொலி பயிற்சி ஆறா பவர் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் காமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆ உ இ ஈ ஓ ஏ எம். தூக்கமாக வருது. ஆ உ இ ஈ ஓ ஏ எம். ஆ உ இ ஈ ஓ ஏ எம். இந்த மாதிரி இந்த பயிற்சியை முகவொலி பயிற்சி ஆறா பவர் இம்ப்ரூவ்மெண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் காமெண்ட் பாக்ஸில் முதல்லையும் கொடுத்துருக்குறேன். அதனுடைய பயிற்சி இணைப்பு வேறு காணொலியில் வேறு வீடியோவில் நீங்கள் இந்த பயிற்சியை பார்த்து நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கலாம். இந்த பயிற்சியை செஞ்சீங்கன்னா உங்களுடைய உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க சித்தருடைய சக்தி பரவிடும். நீங்கள் நினச்சா மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணால் அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த அளவுக்கு இது அற்புதமான ஆற்றல் இருக்கக்கூடிய சக்தி பயிற்சி. புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மை, நலம், நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். பொதுவாக நம்ம வீட்டிலேருந்து பூஜை பண்ணாலும், கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும், சித்தர்கள்ட்ட இருந்து நம்ம ஜீவசமாதியில இருந்து வழிபட்டாலும், வேறு எந்த வகையான புண்ணியங்களை தேடினாலும் செய்தாலும் நமக்கு நிறைய ஆற்றல் கிடைக்கும். வீட்டிலேயே நல்ல உணவு சாப்பிட்டு படுத்து தூங்கினா கூட நாளைக்கு நிறைய ஒரு ஆற்றலோட நிகழ்ச்சியை எந்திரிச்சு வரலாம். ஆனால் அப்படி இருக்கும்போது அந்த சக்தியெல்லாம் வந்தது, அந்த சக்தியெல்லாம் மிச்சம் மீதி இல்லாமல் எங்கே போச்சு? நம்ம ஒரு இருபது வயசுலேருந்து பணம் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்துக்கு ஒவ்வொரு பைசாவும் கணக்கு சொல்லலாம். நிறைய செலவு பண்ணிட்டேன், கீழே தொலைச்சிட்டேன், சேர்த்து வச்சுருக்கேன், அது இதுன்னு. இறை ஆற்றலை பிற நினைவு தெரிஞ்சனால எல்லாரும் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறோம், கொள்கிறோம், சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறோம் ஏதாவது கடவுள் சக்தியை. அப்போ அந்த சேமித்த சக்தியெல்லாம் எங்கே போச்சு? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு விட தெரிஞ்சால் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் இறைவனை அடைந்து நல்லா இருக்கலாம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கடவுள் தூணில் இருப்பார், தூணில் இருப்பார், நம்ம உடம்புல இருக்கார். அதுதான் நம்ம முகவழி பயிற்சின்னு செஞ்சுட்டோம். இப்போ நன்றி கடனை பாராட்டணும்னா இந்த பயிற்சி அவசியம். ஆ உ இ ஓ ஏ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. பிள்ளையார் விநாயகர் கணபதி பெற்றோர்களை வணங்கி ஒரே சுற்றுல எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருங்க, அப்பப்போ கொடுத்துட்டே இருங்கன்னு நிம்மதியாக இருக்கார். அது மாதிரி தான் நம்முடைய பிரார்த்தனையும் இருக்கணும். கடவுள்கிட்டயே கோச்சிக்கிட்டு அங்கே போகிறது இங்கே வருதுன்னு இல்லாமல் வேறு கோயில் வேறு இடம் அப்படிங்கிறது இல்லாமல் மனசு ஒருநிலைப்படுத்தி எப்போ நன்மை அடைங்க, நல்லா இருங்க. அந்த இறை ஆற்றல் உங்களுக்குள்ள நிறைய வகையில் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே விரல்கள் மூலமாக வெளியே போயிட்டுருக்கும். அப்படி போவதை தடுப்பு தான் இந்த ஆள்காட்டி விரல் பயிற்சி. இடது உள்ளங்கை தரையை பார்த்துருக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துருக்கணும். இரண்டு உள்ளங்கையிலையும் இப்படி வச்சுட்டு இருக்கலாம். கண்ண கேமராவில் இருக்கா, நான் கையை உயரமாக தூக்கி பிடிச்சிருக்கேன், இப்படி வச்சிருந்தா கூட போதும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். மனசில் பதிஞ்சுக்கோங்க, நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இங்கெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. ரெண்டு விரலும் இப்படி இணைச்சி வச்சிருந்தாலே போதும். இடது உள்ளங்கை எப்பவுமே தரையை பார்த்தா இருக்கணும், வலது உள்ளங்கை எப்பவுமே வானத்தை பார்த்தா இருக்கணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சித்திர ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை நன்றி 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 பாராட்டுகள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மொபைல் வந்து ரொம்பவும் நெட்டு எல்லாமே சுற்றிக்கிட்டே இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவி செய்யணும்னா நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. எப்போ எதை கேட்டாலும் வாழ்க்கையில் இந்த உங்களுக்கு உதவி இந்த பேர் தான் ஞாபகம் வரணும். அது மட்டும் கடைப்பிடிங்க. நன்றி பாராட்டுங்கள். மற்ற பயிற்சிகளையும் செய்யுங்க. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். ஆ என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை மகிழ்ச்சி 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 வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நன்மை நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ டி ஆ உ இ ஓ ஏ இ இம். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை எல்லாமே. காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரையில் பகல் பன்னெண்டு மணி நேரத்தில் காகங்களுக்கு வெறும் தயிர் வைங்க. மனமுருக நகைச்சுவை கடைப்பிடிங்க. வாய் விட்டு சிரித்தாலும் நோய் விட் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் இல்லையா? அதனால் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். மனமுருக சிரிக்க சிரிக்கிறேன்ட்டு நிறையா புலம்ப ஆரம்பிச்சிடுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் இல்லாமல் நல்ல முறையில் சிரிங்க, நன்றியோடு இருங்க. இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். டவர் சரியில்லை, சுற்றிக்கிட்டே இருக்குது. மீண்டும் டவர் சரியானா பார்ப்போம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.